ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் வாய்க்கு ருசியாக நல்லா ஒரு புளிக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இதை வச்சு அதுக்கு நான் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கிறேங்க. பச்சை மிளகா வந்து ரெண்டாக அரிஞ்சிட்டு நம்ம எண்ணெய் கத்திரிக்காய்க்கு அரிஞ்ச மாதிரி காம்போடு அரிஞ்சிட்டு உள்ளே இருக்கிற விதைகளையெல்லாம் நீக்கி எடுத்து வச்சுக்கிறேங்க. ஏன்னா நம்மளுக்கு விதைகள் வந்து கொதிச்சுன்னா வெளியே வந்துச்சுன்னா ரொம்ப வாயில் ரொம்ப விதையாக அகப்படுங்க. அதனால் விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு இதை ரெடி பண்ணிடலாங்க. ஆனால் இது 10 நாள் ஆனாலும் கெட்டு போக நம்ம வச்சு சாப்பிட்லாங்க. இது புளி வந்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு எடுத்து ஊற வச்சுக்கிறேங்க. இதை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது அடுப்பில் ஒரு வாணலி வச்சு வெந்தயம் வந்து நல்லா இந்த டீஸ்பூனில் வந்து 2 டீஸ்பூனுக்கு வந்து நம்ம வறுத்துக்கலாங்க. எண்ணெய் இல்லாமல் வெறும் வாணலியில் வறுத்துக்கலாங்க. தீஞ்சிராமல் பொன்னிறமாக வந்தது பொரிஞ்சு வர்ற மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க தனியாக. பாருங்கள், இது போல் நம்மளுக்கு வெடித்து நல்லா பொன்னிறமாக வறுவட்டு வருங்க. ஒரு நிமிஷத்தில் நல்லா வாணலி சூடான முன்னாடி நம்ம சேர்த்தோம்னா நல்லா அப்படியே புசு புசுன்னு பொரிஞ்ச மாதிரி நல்லா பொரிஞ்சு வருங்க. பாருங்க எப்படி வெடித்து வருது பாருங்க. இந்த அளவுக்கு கருகிராமல் நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இது ஒரு பாத்திரத்தில் எடுத்து தனியாக ஒரு தட்டில் கொட்டிக்கலாங்க. கொட்டிட்டு திரும்ப அந்த வாணலியை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாங்க. இப்போது தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், லைஃபும் நல்லா வருங்க. போய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு பெரிய குழிக்கரண்டியில், இந்த கரண்டியில் வந்து 2 கரண்டி வருங்க. பெரிய குழிக்கரண்டியில் வந்து 2 கரண்டி வர்ற அளவுக்கு நான் எண்ணெய் வந்து சேர்த்துருக்குறேங்க. இப்போ இதுக்கு தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்குறேங்க. கடுகு பொரிஞ்சதும் இப்போ கடுகு பொரிஞ்சதும் நம்ம வெட்டி வச்சுக்கிற வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாங்க. பாருங்க, அந்த மிளகாயெல்லாம் கலர் சேஞ்ச் ஆகி நம்மளுக்கு எண்ணெய் கத்திரிக்காய்க்கு எப்படி வதக்குவோமோ அது போல் இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வருதுங்க. அந்த தோல் வந்து சுருண்டு வந்துருங்க. நம்மளுக்கு பச்சை மிளகாயோட தோல் பளபளன்னு இருக்கிறது சுருண்டு வருங்க நம்மளுக்கு சுருக்குழுந்து.
பாருங்கள், இது போல் கலர் சேஞ்ச் ஆகி சுருண்டு வந்த முன்னாடி நம்ம அந்த வறுத்து வச்சுக்கிற வெந்தயத்தை வந்து ஒன்றும் பாதியமாக சும்மா லைட்டாக ஒரு இடி இடித்து நம்ம அந்த மாதிரி தட்டி எடுத்து போட்டுக்கலாங்க. பாதி வந்து ரெண்டாக மூணாக உடஞ்சிருக்கணுங்க, பாதி வந்து முழுசாக இருக்கிற மாதிரி நுணுக்கி எடுத்துட்டால் போதுங்க. அதை கூட சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இப்போது கலந்துவிட்டு நம்ம அந்த புளி வந்து கரைச்சி வச்சுக்கிறத நல்லா வடிகட்டி இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து அதையும் கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம கலந்து விட்டுட்டு இந்த புளி தண்ணியும் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போது சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போது சுவைக்கேற்ப குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்திக்கிறேங்க. என்னோடய பச்சை மிளகாய் வந்து காரம் இருக்காதுங்க, அதனால் நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு பச்சை மிளகாய் காரமாக இருந்துச்சுன்னா அதை பொறுத்து மிளகாய்த்தூள் வந்து சேர்த்திக்கோங்க. இது எல்லாத்தையும் கலந்து விட்டு நல்லா வந்து கொதித்து வரட்டுங்க. ஒரு 3-4 நிமிஷம் வரைக்கும், 4-5 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதித்து இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு கொதிக்கட்டுங்க. இது தட்டு வச்சு மூடியெல்லாம் வைக்க வேண்டாங்க, ஓப்பன்லேயே இப்படியே கொதிச்சு வரட்டுங்க. பாருங்கள், இப்போ 4-5 நிமிஷத்தில் நம்மளுக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு வெந்து வந்துருச்சுங்க. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வர்ற மாதிரி பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம ப்ரிசர்வேட்டிவ்க்காக வேண்டி சின்னதாக இந்த அளவுக்கு வெள்ளை துண்டு வந்து பிடிச்சி சேர்த்துக்கலாங்க. அது கூட இப்போ நம்ம இறக்கியாச்சுங்க. நல்லா நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு கொதிச்சு வந்துருச்சுங்க. இதில் மல்லித்தழையெல்லாம் வந்து சேர்த்தக்கூடாதுங்க. நம்மளுக்கு இதில் போட்டிருக்கிற வெந்தயம், இந்த பச்சை மிளகாய் இதோட ஃப்ளேவரே வந்து நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இது போல் நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா எப்போ வேணாலும் நம்ம லஞ்ச் பாக்ஸு குழந்தைகளுக்கு, நம்ம ஆஃபீஸ் போகிறப்ப நம்ம வந்து சாதத்தை இதோட கலந்து சூடாக சாதத்தை கலந்து நம்ம கொஞ்சமாக நல்லெண்ணெய் வேணாலும் சேர்த்து எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. இதை ஈரம் இல்லாத ஒரு கண்ணாடி பாட்டில்லையோ இல்லை ஒரு பாத்திரத்துலேயோ நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. வச்சுட்டு தேவையான அளவு சாதம் சேர்த்து இதோட கலந்துக்கலாங்க. நம்ம இப்போ நான் சாதம் சேர்த்து கலந்து காட்டுறேங்க. இப்போ நம்ம சாதம் சேர்த்து வரவிக்கலாங்க. கொஞ்சம் ஆற வச்சுட்டு சாதம் சேர்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வருங்க. இது நல்லா சூடாக நான் இறக்குனதையும் சாதம் வந்து சேர்த்துட்ருக்குறேங்க. கொஞ்சம் நேரம் ஆற வச்சிட்டோம்னா நல்லா சாதம் வந்து உதிரி உதிரியாக இதில் கலந்து வர்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. இதை நம்ம கலந்துக்கலாங்க. இப்போ இது போல் நம்ம விரவி லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்பணும்னா குழந்தைகளும் சூப்பராக சாப்பிடுவாங்க. நாமளும் எடுத்துகிட்டு போகலாங்க ஆஃபீஸுக்கு போகிறப்ப. டக்குன்னு நம்மளுக்கு ஈஸியாக முதல் நாள் நைட்டே ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இல்லை வார லீவ் அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டா ஒரு வாரம் 10 நாள் இருந்தாலும் இது கெட்டு போகாதுங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டா ஒரு மாதம் ஆனாலும் அப்படியே இருக்குங்க. பாருங்கள், லஞ்ச் பாக்ஸுக்கு சுவையான புளி சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.